இப்போது நீங்கள் எம்பியாக இருக்கிறீர்கள். அடுத்த தேர்தலில் ஒரு பெரிய கட்சி இவ்வாறு வாக்குகளை பெறுவதற்கு நீங்கள் இடமளிக்க மாட்டீர்கள். நீங்கள் நியாயமாக மக்களுக்கு உண்மையாக செயற்படுவீர்கள்.
நான் வாக்களிக்கிற விஷயம் முதலாவது விஷயம் கட்சி தலைமை, கட்சியுடைய ஐக்கியமான் மக்கள், நம்முடைய மக்கள், நம்முடைய சமூக மக்கள் என்ன தீர்மானிக்காங்களோ அதை செய்கிறதான். நாங்கள் எங்களுக்கென்று ஒரு அஜெண்டா இருக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய கட்சி. இப்போ நாங்கள் சின்ன சின்ன கட்சிகள் இருந்தாலும் நீ பாருங்கள், இந்த முஸ்லீம் காங்கிரஸ் எடுக்கிற ஒரு செயற்பாடு காரணமாக இந்த சிறிய முஸ்லீம் கட்சிகளுக்கும் ஒரு தாய் கட்சி முஸ்லீம் காங்கிரஸ் தான். இது எடுக்கிற ஒரு நடவடிக்கைகளால் நன்மையிலே சில நன்மைகள் கிடைச்சிருக்கு. நான் சொல்ல விரும்பலை. முஸ்லீம் காங்கிரஸ் எடுத்த ஒரு நடவடிக்கையால் இன்னொரு சிறிய கட்சிக்கு ஒரு நன்மை கிடைச்சிருக்குது. ஏன்? அது நம்மளோட கட்சி தான், எடுத்துகிட்டு போகட்டும். அப்போ தாய் கட்சி sri lanka முஸ்லீம் காங்கிரஸ். அப்போ அந்த தாய் கட்சியில் உணர்வு முஸ்லீம் காங்கிரஸ் இருந்தால் எல்லோரும் பிரிஞ்சிருக்கிறோம். எங்கள் கூட ஒரு உணர்வு இருக்குன்னு தானே எங்களுக்கு. இப்போ tamil தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில் இர்பான் அவர்களை நான் நீண்ட காலம் நான் தேசிய காங்கிரஸில் இருக்கிற காலத்தில் நான் எங்களுடைய தலைவர் அத்தாவுல்லா அவரோட சொன்னேன், நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்படுவோம், முஸ்லீம் காங்கிரஸ் அகில இலங்கை மக்களுக்காக தேசிய, அது நம்முடைய சமூகத்துக்கு நலமாக இருக்கும் என்று சொன்னேன். நான் பாராளுமன்றத்துக்கு போகணும் என்பதற்காக சொல்லலை. tamil தேசிய கூட்டமைப்புகள் எடுத்தால் நாங்கள் என்னதான் இருந்தாலும் அவர்கள் இன்றைக்கு ஒரு இடத்தில் இருக்கிறார்கள், பெரும்பான்மையில் ஒத்துமைப்பட்டிருக்கிறார்கள். அவங்களோட சமூகம் தொடர்பான விஷயங்களை அவங்க அழகாக முன்வைக்கிறார்கள். வெளிநாட்டு தூதரோடு சொல்கிறார்கள், வெளிநாட்டு அரசாங்கத்தோடு சொல்கிறார்கள், இருக்கிற அரசாங்கத்தோடு சொல்கிறார்கள். ரா சம்பந்தன் ஐயா அவர்கள் மரணிக்கின்ற வரையிலே யாருக்கிட்ட போனாலும் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலும் அவங்களோட அந்த நிலப்பாட்டை சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. இறக்கும் வரையில் அவர் அதை செஞ்சு கொண்டிருந்தார். அந்த ஒரு நிலப்பாட்டுக்கு நம்முடைய முஸ்லீம் அரசியல் தலைமைகள் வர வேண்டும் என்று இன்றும் நான் சொல்கிறேன். எல்லாரையும் நான் நேரடியாக காட்டியிருக்கின்றேன். எங்களோட தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எங்களோட இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர்கிட்ட நான் நேற்றும் கூட முதல் நாள் கைக்கக்கூடிய பேசியிருக்கிறேன். அதே போல் அத்தாவுல்லா மிஸ்டர் எங்களுடைய பழைய தலைவர் அவரையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்படுங்க என்று நாங்கள் சொல்லுவது என்னென்னா, இப்போ ஒரு இனப்பிரச்சனை தீர்வு சொல்லுவோம். இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசியல் அமைப்பு என்று சொல்கிறார்கள், என்னையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு நிலைமை வருகின்ற போது tamil மக்கள் ஒரு நிலைப்பாடில் இருக்கிறார்கள். tamil சமூகம் அவங்க பாதிக்கப்பட்டார்கள், நாமளும் பாதிக்கப்பட்டிருக்கோம், அவங்களும் உயிர் இழந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு இனப்பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு ஒன்றுக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அது இந்த அரசாங்கம் அல்லது இன்னொரு அரசாங்கம் பேசுகின்ற போது, நான் நேற்று எங்களுடைய செல்வன் அடைக்கலம் நாதன் எம்பி அவர்களோட தலைவர் அவர்கள் வேறொரு வேலைக்கு போன காரணத்தினால் என்னை சொன்னார்கள், அந்த வடமாகாண மீனவர்களுடைய பிரச்சனை சம்பந்தமாக எங்களுடைய tamil தேசிய கூட்டமைப்பு வடமாகாண முஸ்லிம் tamil மீனவர்களோடு நடந்த ஒரு parliament கட்டத்தில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள சொன்னார்கள். நான் அந்த கூட்டத்தில் சொன்னேன், நாமெல்லாம் வடகிழக்கு மாநிலத்தில் வாழுகிற tamil பேசும் மக்களுக்குரிய பிரச்சனைகளை பேசி தீர்ப்போம். கடல் பிரச்சனை மாத்திரமல்ல, ஏனைய பிரச்சனைகளை நாம் பேசி தீர்த்து எல்லோரும் நாங்கள் ஒற்றுமையாக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் அந்த கூட்டத்தில் பேசினேன். அப்போ அவங்களெல்லாம் ஒரு tamil சமூகம் ஒரு இடத்துக்கு வரக்குள்ள கண்டிப்பாக முஸ்லீம் சமூகமும் முஸ்லீம் அரசியல் கட்சியும் ஒரு இடத்துக்கு வந்தால் தீர்வுகளை நோக்கிய செயற்பாடுகள் இலகுவாக முன்னெடுக்கலாம். முதலாவது tamil தலைவர்களோடு பேசுகிறது, நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டிருக்கோம், இதான் விஷயம். அவங்களோட பேசிவிட்டு மத்திய அரசாங்கத்தோடு அல்லது ஜனாதிபதியாக்களோடு பேசுகின்ற போது நாங்கள் tamil பேசும் மக்கள் எல்லோரும் ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம் என்று ஒரு மெசேஜை, ஒரு செய்தியை கொடுக்கலாம். இல்லைன்றால் பெரும்பான்மையானவர்கள் நம்மளை பிரிக்கத்தான் பார்ப்பார்கள், அவங்க வேறாக இந்த வேறு. இப்போது நான் சொல்கிறேன், எல்லோருமே நாங்கள் ஒன்றிணைந்து ஒரு அரசியல் செயற்பாடை முன்னெடுப்போம் என்றால் நம்முடைய எதிர்கால சந்ததியினருக்கு நலமாக அமையும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.